ஊதுபத்தி எல்லாருமே ஏற்றிக்க வேண்டியது. முதல்ல விநாயகரை வந்து ஆவாகனம் பண்ணியிருக்கோம். அடுத்து அவங்களுக்கு வஸ்திரம் கொடுத்து சந்தனம் குங்குமம் கொடுத்து அவங்களுக்கு உண்டான மூலமந்திர ஜபம் சொல்லக்கூடிய அந்த 8 புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணியிருக்கோம். அடுத்தது ஊதுபத்தி ஏற்றிட்டீங்கன்னா கைமணி அடிச்சுக்கோங்க. கைமணி மணி வச்சிருப்பீங்க எல்லாருமே. மணி அடிச்சு அந்த தூபத்தை விநாயகருக்கு காட்டுங்க. தூரசே தூர்வ தூர்வந்தம் தூர்வதையோஹோஷ்மான் தூர்வதிதம் தூர்வயம் வயம் தூர்வா மகா மகாகணபதயே நமஹ. தூபமாக்ராபயாமி. பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. மகாகணபதிக்கு ஊதுபத்தி காட்டினதுக்கு அப்புறம் அதை வச்சிருங்க ஓரமா. அடுத்தது பஞ்சபாத்திரத்திலேருந்து ஒத்துருணி ஜலம் எடுத்து அந்த வெத்தலை பாக்கு பழத்தை மட்டும் நைவேத்தியம் பண்ணிக்க வேண்டியது. தேங்காய் அடுத்தது. முதல்ல உங்க அந்த விநாயகருக்கு முன்னாடி வைக்கப்பட்டுள்ள வெத்தலை பாக்கு பழத்தை மட்டும் நைவேத்தியம் பண்ணிக்க வேண்டியது. மணி அடிச்சு அந்த ஒரு சொட்டு ஜலத்தை அந்த விநாயகருக்கு முன்னாடி விட வேண்டியது. பூர்புவசுவஹ விசேஷ கதலீபல தாம்பூலம் மகாநிவேத்தியம் நிவேதயாமி. பூர்புவசுவஹ மகாகணபதயே நமஹ. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் புஷ்பத்தை எடுத்து ஒரு பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. அவங்க உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனை இருக்கிறதோ அதை மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புஷ்பத்தை எடுத்து கைகூப்பி மகாகணபதியை நல்லா மனசார கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த புஷ்பத்தை விநாயகரோட பாதத்துல செலுத்த வேண்டியது. ஓம் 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 ஓம்கார ரூபம் கிமகிரி ருச்சிரம் யஸ்வரூபம் திருதீயம் त्रैगुण्यातीतलीलौ किमगिरिमनसा तेजसो दारवृत्तिः योगेन्द्र ब्रह्मरन्ध्रैः सहल गुणमयो श्रीहरेन्द्रौ सुसज्ञाः गं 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 गणेशौ गजमुखमनिशौ।